Praise the Lord. மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த யோவானது சுவிசேஷ புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்புக் கொடுத்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சிலுவையில் இருந்து இயேசப்பா பேசின ஒவ்வொரு வார்த்தைகளும் அன்புள்ள வார்த்தைகள். சில நேரங்களில் நம்முடைய மைண்டில் கோபம் வருது. ஊழியர்களாக இருக்கட்டும், விசுவாசிகளாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ஒரு வேதனையான கோபம், துன்பமான கோபம், மற்றவர்களை காயப்படுத்துகிற கோபம். ஆனால் அந்த சிலுவை நேரத்தில் கூட இயேசப்பா யாரையுமே காயப்படுத்தலைங்க. எல்லாரையும் நேசித்தார். ஒவ்வொருத்தரும் கேவலப்படுத்திட்டு போனாங்க, நேசித்தார். அடித்தாங்க, நேசித்தார். ரொம்ப ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு தருணம் அது. இயேசப்புடைய அன்பு அதில் தான் நாம் பார்க்கிறோம். இன்னொரு முக்கியமான நேசம் எது தெரியுங்களா? அவர் அடித்தவங்களை கூட அவரை நேசித்ததெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. அவரிடத்தில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றுக்கொண்ட பின்பு எத்தனையோ பேர் அவரை உதாசீனப்படுத்திட்டு தூரமாக நின்று பார்த்துட்டு கண்டுக்காமல் போனாங்க பாருங்கள். அவங்களையும் கர்த்தர் நேசித்தார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் நேசிக்கணும். அதுக்காக தான் இவ்வளோ பிரயாசப்பட்டுருக்கிறோம் இல்லையா? இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒன்றுக்கு ஒரு பதினஞ்சு மூன்று சொல்லுகிறது, கிரைஸ்ட் டைட் ஃபார் the, அவருடைய ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வருவதற்கு அழகாய் சொல்லுகிறார். Christ died for our sins. நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக இயேசப்பா மரிச்சிருக்கிறார். Jesus Christ died for our sins. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும். பலனோடும் சுகத்தோடும் ஆரோக்கியத்தோடும் நம்ம இருக்கணும். என்னை ஆசீர்வதிங்க, என்னை பலப்படுத்துங்க, எனக்கு அற்புதம் செய்யுங்க, எனக்கு அதிசயம் செய்யுங்க, என் தேவைகள் சந்திக்கப்படட்டும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், ஊழியம் நல்லா வளரணும், அற்புதம் நடக்கணும், அதிசயம் நடக்கணும், எல்லாம் நம்ம கேட்குறோங்க. ஆனால் அந்த சிலுவையில் இருந்த நேரத்தில் யாரையுமே கசக்கலை, கடிந்து கொள்ளலை, திட்டலை, கேவலப்படுத்தலை. அவ்வளோ ஒரு அன்பு. அதான் அந்த உலகத்திலேயே ஒரே அன்பு, உண்மையான அன்புனா இயேசப்பா அன்பு மட்டும்தான். இந்த வசனத்தை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இன்றைய மனம் திரும்ப முயற்சி பண்ணுவோம். நமக்கு யாரை கொண்டாவது கர்த்தர் கா கொடுக்க கிருபை செய்கிறாருன்னா அதை பெருசாக எடுத்துக்கக்கூடாது. எலியா நினச்சிருந்தா டெய்லியும் ஒரு காக்காவுக்கு செலை வச்சுருப்பாப்புல.
எலியா நினச்சிருந்தானா அந்த சாறிபாத் விதவை வீட்டுக்கு ஒரு பெரிய ஒரு விருந்து பண்ணி அதை வேணா பண்ணியிருப்பாப்புல. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அவ்வப்போது அவர் ட்ராக் மாற்றிக்கிட்டே இருக்கிறாருன்னா கவலைப்படாதீங்க, அவர் நடத்திக்கிட்டு இருக்கிறார். உங்கள் அநேகரை கர்த்தர் நடத்த ஆரம்பிக்கிறார்னு எனக்கு தெரியும். நம்மளும் ஏசப்பா அன்பை போல மறப்போம், மன்னிப்போம், மகிமை நாசத்தை சொந்து கொள்வோம். உங்களையும் என்னையும் பார்த்து எல்லாரும் அப்படியே சொல்லணும், ஏசப்பாக்காக மாத்திரம் வாழுங்க, ஏசப்பாக்காக ஓடுங்க. இடையில காசு பணத்துக்காக ஆண்டவரை விட்டு தூரமாக போயிடக்கூடாது. உலக நட்புகளுக்காக, சினிமாக்காக, உலகத்திற்காக, பாவங்களுக்காக, சாபங்களுக்காக, அக்கிரமங்களுக்காக ஆண்டவருடைய அன்பை விட்டு ஓடி போயிடக்கூடாது. WhatsApp, Facebook, Twitter, Instagram, studies, எனக்கு ஓய்வு நாள், எனக்கு நேரம் இல்லை, ஆண்டவருடைய அன்பை விட்டு போயிடக்கூடாது. ஆண்டவருடைய அன்பை விட்டுட்டு ஸ்டடீஸ்க்கு போனாலும் நீங்கள் கஷ்டத்தை அனுபவிச்சு தான் ஆகணும். ஆண்டவருடைய அன்பை விட்டு வேலை செஞ்சாலும் கஷ்டம் அனுபவிக்கணும். ஆண்டவருடைய அன்பை விட்டு இந்த உலகத்தில் ஒன்றும் வேண்டாங்க, ஒன்றும் வேண்டாம். எனக்கு இயேசு அன்பு போதும், அவருடைய கிருபை போதும் என்று சொல்லி அதுதான் நமக்கு அவர் சிலுவையில் சொல்லி கொடுத்துருக்கிறார். அவருடைய முக சுபாவம் நம்முடைய இருதயத்திலும் வாழ்க்கையிலையும் உச்சிர்ந்த உள்ளங்கள் வரைக்கும் நாடி நரம்பு எலும்பு சதை மூச்சு காற்றில் பாயணும். அந்த அன்பு தான் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை கொண்டு வரும். இயேசு காடினம் வாங்கிய பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். அன்பு தகப்பனே, இந்த ஜீவ வார்த்தையின் பிரகாரமாய் உம்முடைய அன்பை நாங்கள் முழுமையாய் சுமந்து கொள்ளத்தக்கதாய் எங்களுடைய வாழ்க்கை அந்த கிருபையை தாங்கப்பா, அந்த இரக்கத்தை தாங்கப்பா, அந்த தயவை தாங்கப்பா. நீர் எங்களுக்கு அற்புதம் செய்வதற்கு ஸ்தோத்திரம். சிலுவைய தஞ்சமையா, என்னை சுத்தம் செய்யும் ஏசையா. சிலுவைய தஞ்சமையா, என்னை சுத்தம் செய்யும் ஏசையா. பாவி என்மே மனதுருகி பரிசுத்த இரத்தத்தினால் கழுவுமையா. பாவி என்மே மனதுருகி பரிசுத்த இரத்தத்தினால் கழுவுமையா, கழுவுமையா, கழுவுமையா. என் பாவங்கள் நீக்கியே கழுவுமையா, கழுவுமையா, கழுவுமையா. என் பாவங்கள் நீக்கியே கழுவுமையா. சிலுவையே தஞ்சமையா, என்னை சுத்தம் செய்யும் ஏசையா. அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக நீர் எங்களை ஆசீர்வதியும், கிருபை செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.